திமுக கொண்டு சென்ற அவசர வழக்கு. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சூர்யகாந்த் பிறப்பித்த முதல் அதிரடி உத்தரவு. மூன்று வழக்குகளும் தூக்கி வீசப்பட்டதால் மு க ஸ்டாலின் கடும் அதிர்ச்சி. வணக்கம் நண்பர்களே. உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியாக இருந்த பி ஆர் கவாயின் பதவிக்காலம் முடிவடைந்ததை அடுத்து தற்போது சூரியகாந்த் புதிய நீதிபதியாக பொறுப்பேற்றுள்ளார். அவருக்கு நேற்று முன்தினம் ஜனாதிபதி திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்த நிலையில் அவர் பதவியேற்ற முதல் நாளிலேயே திமுகவினர் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் அடுத்தடுத்து சில மனுக்களை தாக்கல் செய்து அவற்றை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என்றும் வழக்கறிஞர்கள் மூலம் பட்டியலிட்டுள்ளார்கள். அதில் தமிழ்நாட்டில் நடைபெறும் எஸ் ஐ ஆர் நடவடிக்கைகளுக்கு உடனடியாக தடை போட வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார்கள். திமுக மட்டுமின்றி அதன் கூட்டணியில் உள்ள விசிக, மதிமுக போன்ற கட்சிகளும் இதே மனுவை தாக்கல் செய்துள்ளார்கள். அதோடு தங்களது வழக்கறிஞர்கள் மூலம் இந்த வழக்கை அவசர வழக்காக உடனே விசாரணைக்கு கொண்டு வருமாறும் அவர்கள் அழுத்தம் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் எஸ் ஐ ஆர் குறித்த இந்த மனுக்கள் தனது கவனத்திற்கு வந்ததும் திமுகவுக்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் தலைமை நீதிபதி சூரியகாந்த் ஒரு அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அதாவது இனிமேல் நீதிமன்றங்களில் தனிநபர் சுதந்திரம் அல்லது உடனடியாக மரண தண்டனை நிறைவேற்றுவது போன்ற வழக்குகளை தவிர வாய்மொழியாக கூறுவது அல்லது அதே நாளில் வழக்குகளை பட்டியலிடும் அவசர நடைமுறை ஏற்றுக்கொள்ளப்படாது என்று அவர் அறிவித்திருக்கிறார். இப்படி இனி எந்த ஒரு வழக்காக இருந்தாலும் அவசர வழக்குகளாக விசாரணை பட்டியலில் இணைக்கும் நடைமுறை கிடையாது என்று பதவியேற்ற முதல் நாளிலேயே ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறார் நீதிபதி சூரியகாந்த். அதோடு இனிமேல் ஒவ்வொரு நாளும் நீதிமன்றத்தில் எந்தெந்த வழக்குகள் விசாரிக்கப்படும் என்பதை பட்டியலிடுவதோடு வழக்கறிஞர்கள் ஒவ்வொரு நாளும் புதிய வழக்குகளை கொண்டு வந்து இதை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என்று சொல்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். அந்த நடைமுறை இனிமேல் நீதிமன்றத்தில் கிடையாது என்று கூறியிருப்பவர் திமுக வழக்கறிஞர்கள் முண்டியடித்துக் கொண்டு கொடுத்த மனுக்களை உடனடியாக விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கிடப்பில் போட்டுவிட்டாராம். இது மு க ஸ்டாலின், vaiko, thirumavalavan போன்றவர்களுக்கு கடுமையான அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. காரணம், தமிழ்நாட்டில் நடைபெற்று வரும் எஸ் ஐ ஆர் நடவடிக்கை என்பது வருகிற டிசம்பர் நாலாம் தேதியோடு முடிவடைகிறது. அதற்குள்ளாக நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து அந்த நடவடிக்கைக்கு இடைக்கால தடை போட்டுவிட வேண்டும் என்று இவர்கள் தீவிரம் காட்டினார்கள். அதனால்தான் மூன்று பேர் மனு தாக்கல் செய்தால் ஒரு மனுவாவது தங்களுக்கு சாதகமாக வேலை செய்யும் என்று இவர்கள் செயற்பட்டார்கள். ஆனால் இப்போது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சூரியகாந்த் இந்த மூன்று கட்சிகள் தாக்கல் செய்த மூன்று மனுக்களையும் தடாலடியாக கிடப்பில் போட்டுவிட்டார்கள். அதனால் இந்த வழக்குகள் இனிமேல் எப்போது பட்டியலிடப்படுகிறதோ அப்போதான் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுமாம். அந்த வகையில் எஸ் ஐ ஆர் பணிகள் டிசம்பர் நான்காம் தேதியோடு முடிவடைந்த பிறகும் கூட இந்த மனுக்கள் விசாரணைக்கு வரலாம் என்கின்ற நிலைதான் தற்போது ஏற்பட்டுள்ளது. அதனால் எஸ் ஐ ஆரை எப்படியேனும் தடுத்து நிறுத்தி விடுவோம் என்று ஆவேசத்தில் டெல்லிக்கு ஓடிய திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் கடுமையான அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். அதோடு திமுகவை பொறுத்தவரை பி ஆர் கவாய் தலைமை நீதிபதியாக இருந்தபோது ஆளுநருக்கு எதிராக உடனுக்குடன் மனுக்களை தாக்கல் செய்து தங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை பெற்று வந்தார்கள். ஆனால் இப்போது சூரியகாந்த் தான் பொறுப்புக்கு வந்த முதல் நாளே திமுக மனுக்களை கிடப்பில் போட்டுவிட்டார். அதனால் இனிவரும் காலங்களில் திமுகவுக்கு சாதகமான தீர்ப்பு உச்ச நீதிமன்றத்தில் கிடைக்காதோ என்று mk.stalin கடுமையான அதிர்ச்சியில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அடுத்த செய்தி, இனிமேல் யாரும் வாய் திறக்கக்கூடாது. மக்களவை எம்பிகளுக்கு சபாநாயகர் om birla போட்ட அதிரடி உத்தரவு. சமீப காலமாக மக்களவையில் சபாநாயகர் எந்த ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாலும் அதற்கு தங்களது எதிர்ப்புகளை வார்த்தைகளால் பதிவு செய்யாமல் கூட்டம் சேர்ந்து கொண்டு கோஷம் போடுவதையும் எதிர்க்கட்சிகள் வாடிக்கையாக்கிவிட்டார்கள். சில நேரங்களில் மத்திய பாஜக அரசுக்கு எதிராக பேனர்களை காண்பித்து எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். இதனால் பல நாட்களில் மக்களவை அமளியில்தான் முடிந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் வருகிற டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் தொடங்கும் குளிர்கால கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சி எம்பிகளுக்கு சில முக்கிய கட்டுப்பாடுகளை கொண்டு வந்திருக்கிறார் மக்களவை சபாநாயகர் om birla. அதாவது வருகிற டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ள மக்களவை குளிர்கால கூட்டத்தொடரில் சிவில் அணுசக்தி துறையை தனியாருக்கு அனுமதி வழங்குவது, இந்திய உயர்கல்வி ஆணையம் அமைப்பது, வணிகத்தை விரிவுபடுத்த சட்டங்கள் கொண்டு வருவது உள்ளிட்ட பத்து மசோதாக்களை தாக்கல் செய்ய மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. ஆனால் எதிர்க்கட்சிகளோ எஸ் ஐ ஆர் விவகாரத்தை கையில் எடுத்து கூச்சல் குழப்பத்தை ஏற்படுத்த திட்டமிட்டுள்ளார்கள். இந்த நிலையில்தான் மக்களவை எம்பிகளுக்கு கட்டுப்பாடு விதிக்கும் ஒரு விதிமுறையை சபாநாயகர் om birla வெளியிட்டிருக்கிறார். அதில் மக்களவையில் மசோதாக்கள் குறித்து நடக்கும் விவாதங்களின் போது சபாநாயகர் சொல்லக்கூடிய தீர்ப்புகளை யாரும் விமர்சிக்க கூடாது. குறிப்பாக மத்திய அமைச்சர்கள் அல்லது மக்களவை உறுப்பினர்கள் குறித்து பேசினால் அதில் சம்பந்தப்பட்ட நபர்கள் சபையில் இருக்க வேண்டும். அப்போது மட்டுமே அவர்கள் குறித்து மற்ற எம்பிகள் பேச முடியும். மக்களவைக்குள் இல்லாத எம்பிகள் குறித்தோ மத்தியில் அமைச்சர்கள் குறித்தோ மற்ற எம்பிகள் விமர்சனங்களை சொல்லக்கூடாது. அதோடு மக்களவைக்குள் பேனர் காண்பித்து கூச்சல் குழப்பம் விடுவதையும் தவிர்க்க வேண்டும். தங்களது கருத்துக்களை வார்த்தைகளால் மட்டுமே வெளிப்படுத்த வேண்டும். அணி சேர்த்து கொண்டு யாரும் கூச்சல் குழப்பத்தில் ஈடுபட்டால் அவையிலிருந்து உடனடியாக வெளியேற்றப்படுவார்கள் என்று கட்டுப்பாடுகளை வெளியிட்டுள்ளார் சபாநாயகர் om birla. குறிப்பாக கடந்த மக்களவை கூட்டத்தொடரின் போதே எதிர்க்கட்சிகள் பெரிய அளவில் மசோதாக்கள் நிறைவேற்றப்படாமல் இருந்தது. இதன் காரணமாக தற்போது முன்கூட்டியே சபாநாயகர் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதனால் இதையும் மீறி மக்களவையில் போர்க்கொடி பிடிக்கும் எதிர்க்கட்சிகளின் எம்பிக்கள் உடனடியாக அவையிலிருந்து வெளியேற்றப்படுவார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக பீகாரில் காங்கிரஸ் கட்சி படுதோல்வி அடைந்து விட்டதால் கண்டிப்பாக ராகுல் காந்தி இது தேர்தல் ஆணையமும் பாஜகவும் செய்த சதி என்று ஆவேச கருத்துக்களை வெளியிட்டு சலசலப்பை ஏற்படுத்துவார் என்பதனால்தான் முன்கூட்டியே சபாநாயகர் அவர்களுக்கு வாய்ப்பூட்டு போட இப்படி ஒரு கட்டுப்பாடுகளை கொண்டு வந்திருப்பதாகவும் டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது. அடுத்த செய்தி, கரூரில் பலர் மயக்கம் அடைந்த போதும் விஜய் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தது ஏன்? நேற்று நடந்த விசாரணையில் சிபிஐ அதிகாரிகள் எழுப்பிய அதிரடி கேள்வி. கரூரில் தமிழக வெற்றி கழகத்தின் பிரச்சார கூட்டம் நடைபெற்ற போது நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பவத்தில் நேற்று அந்த கட்சியை சேர்ந்த ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், மதியழகன் ஆகியோரிடத்தில் சிபிஐ அதிகாரிகள் பத்து மணி நேரம் விசாரணை நடத்தியுள்ளார்கள். இந்த விசாரணையின் போது கரூரில் நடைபெற்ற கூட்டத்திற்கு எந்தெந்த மாவட்டங்களிலிருந்து கட்சி தொண்டர்கள் வந்தார்கள், மதியம் மூன்றரை மணிக்கு கூட்டம் நடத்த திட்டமிட்ட நிலையில் பொதுமக்கள் மத்தியில் பனிரெண்டு மணிக்கே விஜய் பேசுவதாக அறிவித்தது ஏன்? விஜய் பேசிக் கொண்டிருந்த போதே பலர் மயக்கம் போட்டு கீழே விழுந்துள்ளார்கள். அப்படியிருந்தும் அவர் தனது பேச்சை தொடர்ந்தது ஏன்? இதற்கெல்லாம் மேலாக விஜய் வருவதற்கு முன்பே அந்த இடத்தில் மிகப்பெரிய அளவில் கூட்டம் நின்று கொண்டிருந்த போது இவர் அந்த கூட்டத்திற்குள் கேரவனை விட்டது ஏன்? இதனால் மக்கள் இரண்டு பக்கமும் தள்ளப்பட்டு கூட்ட நெரிசலில் சிக்கிக் கொள்ள மாட்டார்களா? இது ஏன் உங்களுக்கு தெரியவில்லை என்று பலதரப்பட்ட கேள்விகளை அவர்களிடத்தில் கேட்டு திக்குமுக்காட வைத்திருக்கிறார்கள். அதோடு தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை சிபிஐ விசாரணை என்றால் சில பேரிடத்தில் நடத்திவிட்டு அப்படியே ஆற போட்டு விடுவார்கள், அதற்குள் சட்டமன்ற தேர்தலை முடிந்துவிடும் என்றுதான் ஒரு கணக்கு போட்டிருந்தார்கள். ஆனால் இப்போது பார்த்தால் கரூரில் உள்ள பொதுமக்களிடத்தில் இதுவரை விசாரணை நடத்தி வந்த சிபிஐ அதிகாரிகள் இப்போது விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் நுழைந்து அடுத்தடுத்து முக்கிய நிர்வாகிகளிடத்தில் விசாரணையை முடுக்கிவிட்டிருப்பதோடு யாருமே எதிர்பார்க்காத வகையில் மிக சீரியஸாக விசாரணையை நடத்தி வருகிறார்களாம். இதனால் இந்த விசாரணையில் அடுத்தடுத்து இன்னும் பல அதிரடியான கேள்விகள் கேட்கப்பட்டு தவெக புள்ளிகளுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை சிபிஐ அதிகாரிகள் கொடுப்பார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. இதனால் இந்த விசாரணை முடிவுக்கு வரும்போது தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த பல முக்கிய புள்ளிகள் உச்சநீதிமன்ற கூண்டில் ஏற்றப்படுவார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது.
எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்தார் செங்கோட்டையன். நாளை தமிழக வெற்றி கழகத்தில் இணைகிறார். அதிமுகவில் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக பயணித்து வந்த செங்கோட்டையன் ஈரோடு மாவட்டத்திலிருந்து ஒன்பது முறை எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அதோடு எம்ஜிஆர் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தபோது அவர்களது அமைச்சரவையில் முக்கிய அமைச்சராகவும் அவர் இடம்பெற்றிருந்தார். இந்த நிலையில் தற்போது அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கும் எடப்பாடிக்கும் செங்கோட்டையனுக்கும் இடையே கருத்து மோதல் நிலை வந்த நிலையில் சமீபத்தில் அவரை கட்சியிலிருந்தே நீக்கினார் எடப்பாடி. இந்த நிலையில் தற்போது தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்கு முடிவெடுத்துள்ளார் செங்கோட்டையன். அதற்காக இன்று தன்னுடைய எம்எல்ஏ பதவியின் ராஜினாமா கடிதத்தை சபாநாயகர் அப்பாவிடம் அவர் கொடுத்திருக்கிறார். அதையடுத்து சட்டசபையில் இருந்து வெளியே வந்த அவரிடத்தில் அடுத்த கட்ட முடிவு என்ன என்று மீடியா நிருபர்கள் கேட்டார்கள். அதற்கு இன்னும் ஒரு நாள் மட்டும் பொறுத்திருங்கள் என்று கூறிவிட்டு காரில் புறப்பட்டுச் சென்றார் செங்கோட்டையன். நாளை அவர் முறைப்படி விஜய் முன்னிலையில் தமிழக வெற்றி கழகத்தில் இணையப்போவதும் தெரிய வந்திருக்கிறது. இப்படி செங்கோட்டையன் விஜய் கட்சியில் இணைவதால் கொங்கு மண்டலத்தில் அதிமுக திமுக கட்சிகளின் வாக்குகள் விஜய் பக்கமும் திரும்பும் சூழல் உருவாகியிருக்கிறது.